திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழக அனைத்து காவிரி விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு அரசு காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடைபெற்ற பதினெட்டாவது கூட்டத்தில் கர்நாடகாவுக்கு ஆதரவாக மத்திய அரசின் கோரிக்கையை ஏற்று ஆணையம் மத்திய அரசு அனுமதி கோரி வரைவு திட்டறிக்கையை அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைக்கு முன்தினம் டெல்லியில் நடைபெற்ற பத்தொன்பதாவது ஆணைய கூட்டத்தில் அதனை நிராகரிக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதை குறித்து வாய் திறக்காமல் கூட்டம் முடிவடைந்திருக்கிறது. எனவே மறைமுகமாக திமுக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு துணை போவது என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே விரைவில் உச்சநீதிமன்றத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு ஆணையம் எடுத்த தீர்மானம் குறித்து வழக்கு தொடர இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் மேகதாட்டுக்கு கர்நாடகாவுக்கு துணை போவதை கண்டித்து போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம்.